اللهم لك الحمد، اللهم لك الحمد كله، ولك الخلق كله، ولك الملك كله، وإليك يرجع الأمر كله. اللهم إنا نسألك الخير كله ونعوذ بك من الشر كله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا افرغ علينا صبرا، ربنا افرغ علينا صبرا وتوفنا مسلمين. யா அல்லாஹ், நாங்கள் உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, இஸ்லாத்தின் பிரகாரம் நடக்க முற்படும் போது பல சோதனைகள் ஏற்படுகிறது அல்ல, பல கஷ்டங்கள் ஏற்படுகிறது அல்ல. அந்த மாதிரி நேரங்களில் எங்களுக்கு நீ பொறுமையை தர வேண்டும் அல்லாஹ். எவ்வளவோ கஷ்டங்கள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் இஸ்லாத்தை விட்டும் புரண்டு விடாமல் பொறுத்திருந்து பொறுமையை கையாண்டு முஸ்லிம்களாகவே வாழ நீ தௌஃபீக் செய்வாயா. வதவஃபனா முஸ்லிமீன், நாங்கள் வாழ்ந்து மறையும் போது முஸ்லிம்களாகவே எங்களை மூத்தாக்குவாயா. யா அல்லாஹ், உன்னுடைய தர்பாருக்கு உன்னை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களாக நாங்கள் வர வேண்டும் அல்லாஹ். அந்த வலியுனா, எங்களுடைய நெருங்கிய பொறுப்புதாரியாக நீ இருக்கிறாய். யா அல்லாஹ், நீ தான் எங்களுடைய நேசனாக இருக்கிறாய். ஃபக்ஃபிர் லனா, எங்களை மன்னித்து விடுவாயாக. வர்ஹம்னா, எங்கள் மீது அருள் புரிவாயாக, எங்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக. வஅன்த கைருல் காஃபிரீன், உலகிலே எத்தனையோ மன்னிப்பாளர்கள் இருப்பார்கள், ஆனால் அந்த மன்னிப்பாளர்கள் எல்லாம் ஒன்றை இரண்டை மன்னிப்பார்கள் அல்லாஹ். ஆனால் நீ எத்தனை பாவங்கள் செய்தாலும் பாவங்களை செய்துவிட்டு வருந்தி உன்னிடம் கையேந்தி விட்டால் நீ மன்னிப்பு மன்னிப்பவன் அல்லாஹ், சிறந்த மன்னிப்பாளன் அல்லாஹ். ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் ஸாலிமீன். ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் ஸாலிமீன். அநியாயக்கார மக்களுடைய குறிக்கோளாக எங்களை நீ ஆக்கிவிடாதே யா அல்லாஹ்.
அநியாயம் செய்து கொண்டிருக்கின்ற அவர்கள், உன்னை ஏற்காத அவர்கள், அவர்களை போன்று எங்களையும் ஆக்குவதற்கு எத்தனையோ குறிக்கோள்களை வைத்திருக்கிறார்கள், எத்தனையோ குழப்பங்களை உண்டாக்குகின்றார்கள். அவர்களுடைய வலையில் எங்களை சிக்க வைத்து விடாதே அல்லாஹ். வனஜினா பிரஹ்மதிக மினல் கௌமில் காஃபிரீன் வனஜினா பிரஹ்மதிக மினல் கௌமில் காஃபிரீன். உன்னை நிராகரித்த, உன்னை மறுத்த, உன்னை ஏற்றுக்கொள்ளாத அந்த மக்களிலிருந்து உன்னுடைய பேரருளை கொண்டு எங்களை காப்பாற்று. அவர்களுடைய வலையில் எங்களை சிக்க வைத்து விடாதே. அவர்களின் மூலமாக எங்களுக்கு துன்பத்தை தந்து விடாதே. ஃபாத்திர சமாவாதி வல் அர்த் அன்த வலி ஃபித் துன்யா வல் ஆகிரா தவஃபனி முஸ்லிமா வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். ஃபாத்திர சமாவாதி வல் அர்த், வானங்களை படைத்த அல்லாஹுவே, பூமியை படைத்த அல்லாஹுவே, அந்த வலியே, நீ தான் எங்களுக்கு தோழன், நீ தான் எங்களுக்கு நெருக்கமானவன், நீ தான் எங்களுக்கு அதிகாரி உலகத்திலும் மறு உலகத்திலும். தவஃபனி முஸ்லிமா, முஸ்லிமாகவே எங்களை மூத்தாக்குவாயாக. வால்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், உன்னுடைய நல்லடியார்களில் எங்களையும் சேர்த்து விடுவாயாக. ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. தொழுகையை நிலைநாட்டுபவனாக, ஐந்து நேரமும் தொழுபவனாக, விடாமல் தொழுபவனாக என்னை ஆக்கி வைப்பாயா. என்னுடைய சந்ததிகளை, என்னுடைய பிள்ளைகளை தொழுகையாளியாக ஆக்கி வைப்பாயா, தொழுபவர்களாக ஆக்கி வைப்பாயா. எங்களுடைய ரப்பே, எங்களை படைத்த, எங்களை வளர்க்கின்ற, எங்களை ஆளுகின்ற ரப்பே, நாங்கள் கேட்கின்ற துஆவை கபூல் செய்தருள்வாயா. ரப்பனா குஃபிர் லீ வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். என்னை மன்னித்து விடுவாயாக. என்னுடைய அத்தாவை, அம்மாவை, பெற்றோரை மன்னித்து விடுவாயாக. எல்லா மூமின்களையும் மன்னித்தருள்வாயாக. நாளைக்கு மறு உலகிலே எங்களையெல்லாம் நீ எழுப்பி கேள்வி கணக்குக்காக நிறுத்துவாயே, அந்த நாளில் உன்னுடைய மன்னிப்பு எங்களுக்கு தேவை அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களுக்கு தேவை அல்லாஹ், உன்னை உலகிலே இருக்கும் போதே ஈமான் கொண்ட நல்லடியார்களுக்கு தேவை அல்லாஹ். எங்களை மன்னித்தருள்வாயா யா அல்லாஹ். நாங்கள் வாழுகின்ற நாட்டிலே உன்னுடைய சட்டங்களை மாற்றுவதற்கு ஆட்சியாளர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ். அவர்களை ஆட்சியிலிருந்து வீழ்த்தி விடுவாயாக, மாற்றி விடுவாயாக. உன்னுடைய சரியத்திலே கை வைக்கக்கூடிய அவர்களின் தலையில் நீ கையை வைத்து யா அல்லாஹ் முகம் குப்புற வீழ்த்தி விடுவாயா. ரஹ்மானே ரஹீமே, கெஞ்சி கேட்கிறோம், அழுது கேட்கிறோம். யா அல்லாஹ், இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. எங்களை உன்னுடைய நல்ல அடியார்களில் ஆக்கிக் கொள்வாயா. சாலிஹான உலமாக்களாக எங்களை ஆக்கி வைப்பாயா. மார்க்கத்துடைய தீனிலே எங்களுக்கு விளக்கத்தை தருவாயா. உன்னுடைய தீனுக்காக உழைப்பவர்களாக ஆக்கி வைப்பாயா. தீனின் பிரகாரம் நடப்பவர்களாக ஆக்கி வைப்பாயா. எங்களுடைய சொல்லை விட எங்களுடைய செயல் பிறருக்கு முன்மாதிரியாக ஆக்கி வைப்பாயா. எங்களுடைய அஹ்லாக், பண்புகள், செயல்களை கொண்டு மற்றவர்கள் திருந்துவதற்கு உண்டான வாய்ப்பை தருபவர்களாக எங்களை நீ ஆக்கி வைப்பாயாக. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.